ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை காரணமாக இருட்டு. பாலத்தின் மீது மோதி பஸ் நின்றுவிட்டது. பஸ் புழுக்கத்தை விட்டு வெளிவந்தேன். தூறலும் மண் வாசனையுடனான காற்று இதமாய் இருந்தது. சூடான டீக்காக மனம் அடித்து கொண்டது. அருகே டீ கடை ஏதும் இல்லை. மீசை அரும்பிய சிறுவன் ஒருவன் பெட்ரோமாக்ஸ் லைட்டுடன் வந்து பஸ் நின்னுடுச்சா என்றான். உனக்கு இந்த ஊரா? ஆமானே. டீ குடிப்பீங்களா? கொண்டு வாடா. அரை மணியில் இஞ்சி மணம் முன்வர கேன் நிறைய டீ பின் வந்தது. பஸ் கிளம்ப இரண்டு மணி நேரமாகும் என்றார் கண்டக்டர். இப்பவே ஏழு மணி ஆகுது, ஒன்பது மணிக்கு தான் வண்டி கிளம்பும். இனிமேட்டு டிஃபன் எதுவும் கிடைக்காது. ஏய் தம்பி, தோசை இட்லி ஏதாவது கிடைக்குமா? பக்கத்து சீட் லுங்கி ஆசாமி கேட்டார். உப்புமா போதுமா சார்? அரை மணி நேரத்தில் கொண்டு வரேன். சற்று தூரத்தில் சிறிய குடிசையில் விளக்கெரிந்து கொண்டிருந்தது. ஹோட்டல் வச்சிருக்கீங்களா? இல்லனே, சின்னதா மெஸ். அக்கா சமைக்கும், நானும் தம்பியும் பரிமாறுவோம். மெலிந்த சிறுவன் ஒருவன் அருகில் டம்ளர்களுடன் நின்றிருந்தான். டீ என்ன விலை? ஏழு ரூபாய். பஸ்ல இருந்த நாற்பத்தி மூன்று பேரும் டீ சாப்பிட்டு விட்டு டிஃபனுக்காக காத்திருந்தோம். பயணியர் சிலர் உதவியுடன் பின்னுக்கு இழுங்க, ம் எல்லாரும் சேர்ந்து இழுங்க என டிரைவரும் கண்டக்டரும் சேற்றில் சிக்கியிருந்த பஸ்ஸை நகர்த்தி கொண்டிருந்தனர். வெளிச்சம் தெரிந்த வீட்டருகே காலார நடந்தேன். பத்துக்கு பத்து ஒற்றரை அறை குடிசை. சுவர் மையத்தில் மாலையுடன் முருகர் விநாயகர் புகைப்படம், செங்கல் அடுப்பு, தேங்காய் திருகிக் கொண்டிருந்தான் சிறுவன். வாணலியில் பளபளத்த உப்புமாவின் வாசனை காற்றில் மிதந்தது. இலைகளை அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தார் ஒரு கிழவர். தூக்கி முடிந்த கூந்தல், இழுத்து செருகப்பட்ட புடவை, வியர்வை வழிந்த நெற்றி, கிழவரின் பேத்தி போல. உப்புமாவை பெரிய தூக்கில் மாற்றிக் கொண்டிருந்தவளுக்கு இருபது இருபத்தி ரெண்டு வயது இருக்கலாம். கலையான அவள் முகத்தில் அசாதாரண தீவிரமும் உறுதியும் கோட்டையை பிடிக்கப் போகும் தளபதி போல். உப்புமா வாசனை பசியை கிளறி நா ஊறியது. மாமா, நீங்களும் ராமுவோட போய் உப்புமா கொடுத்துட்டு வரீங்களா? சரிம்மா. இல சட்னி தூக்குடன் கிழவர் கிளம்ப என்னிடம் பேசிய சிறுவன் உப்புமா வாளியுடன் பின்தொடர்ந்தான். குட்டி பையன் தோளில் தண்ணீர் குடம். என்கிட்ட கொடுங்க தாத்தா, நான் பஸ்ல வந்தவன் தான். சட்னி தூக்கை அவரிடமிருந்து பிடுங்கிக் கொண்டேன். எல்லாருக்கும் சுட சுட உப்புமாவும் சட்னியும் அவரவரிடம் தேடி வந்தது. பேஷ், மழைக்கு அருமையாய் நல்லா இருக்குங்க. மழையால இன்னைக்கு கடை இல்லையா? நான் இந்த பக்கம் அடிக்கடி வந்திருக்கேன், உங்க கடையை பார்த்ததில்லையே. தம்பி, இன்னொரு கரண்டி உப்புமா போடுங்க. தம்பி, எனக்கு தண்ணீர், எனக்கு சட்னி என ஆளாளுக்கு கேட்டனர். இலையுடன் கிழவர் அருகே நின்றிருந்தேன். உங்களுக்கு இந்த ஊரா தாத்தா? ஆமோதிப்பதாக தலையசைத்தது. அக்கம் பக்கம் வீடுங்க இல்லையா? கொஞ்சம் தள்ளி இருக்கு. ஒரு பெரிய கவர்ல சாப்பிட்ட இலைகளை சின்ன பையன் சேகரிக்க பெரியவன் சிந்தியிருந்த உப்புமா சட்னியை ஒரு துணியால் சுத்தம் செய்தான். கண்டக்டருக்கு வயிறும் மனமும் நிறைந்தது. அவர்கள் பேச்சில் பணிவும் செயல்களில் ஒழுங்கும் முழுமையாக இருந்தன. சீக்கிரம் சாப்பிடுங்க, பஸ் கிளம்ப போகுது. டிரைவர் கை கழுவிட்டாரு. இன்னொரு டீ கிடைக்குமா தம்பி? வந்துட்டுருக்கு. டீ கேனை தரையில் வைத்து ஓடி வந்தான் குட்டி பையன். ஓரமாக அமர்ந்திருந்தார் கிழவர். டிஃபன் ரொம்ப நல்லா இருந்தது தாத்தா. நல்லா இருந்தா நாலு பேருக்கு சொல்லுங்க. பாத்திரங்களை அடுக்கிக் கொண்டிருந்தார் கிழவர். அண்ணே, நீங்க பஸ் ஏறலையா என்றான் சிறுவன். முக்கிய வேலை ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இந்த ஊர்லேயே தங்கிட்டு நாளைக்கு காலையில டீ குடிச்சிட்டு கிளம்பிடுறேன். குளிர்காற்று இதமாக வீசியது. கண்களை மூடி அருகில் இருந்த கோவில் நடையில் படுத்தேன். மறந்திருந்த கவலைகள் கண் விழித்தன.
குபேரன் பைனான்சில் பத்தாயிரம் ரூபாய் போட இருபதாயிரம் ரூபாய் கிடைத்தது. நம்பி செய்த முதலீடு இரட்டிப்பானது. மளிகை கடையில் உழைப்பது வேப்பங்காயாக கசந்தது. வீட்டையும் கடையும் பைனான்சில் அடமானம் வைத்து பத்து லட்சத்தை கொடுத்த மூன்றாம் நாள் நிறுவனம் மாயமானது. புகார் தர சொல்லி போலீஸ் விசாரித்தனர். பைனான்சில் முதலீடு செய்திருந்த பத்து லட்சம் ரூபாயும் போய் இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. பத்தாண்டின் உழைப்பின் பலனை இழந்து நடுத்தெருவில் நின்றிருந்த போது தவறு புரிந்தது. சுடலை, மாடன் கோபி, குரு சன்னன் என நண்பர்கள் வரிசையாய் தற்கொலை செய்து கொண்டு பயம் காட்டினர். செலவு கழுத்தை நெரித்தது. வாழ்க்கையில் சண்டை சச்சரவு. பிள்ளைகள் பசியில் தவிக்க வாழ்ந்தது போதும் என தோன்றியது. யாருடனும் பேச பிடிக்காமல் எங்காவது போய் கடலில் ரயில் முன் விழலாம் என திட்டமிட்டு கோவிலுக்கு போய் வருவதாய் கூறி பஸ்ஸில் ஏறிய நிகழ்வுகள் கண்முன் காட்சிகளாய் விரிந்தது. காலை ஏதோ உரச பாய் தலையணையுடன் நின்றிருந்தார் கிழவர். உங்களுக்கு இங்கே தான் படுக்கையா தாத்தா? ஆமாம், கொஞ்சம் நகர்ந்து படுங்க, ரெண்டு பேருக்கும் இது போதும் என பாயை விரித்தார். ரெண்டு அல்லது மூன்று வருஷம் இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன சாலையோர கடை மணின்னு ஒருத்தர் நடத்திட்டு இருந்தாரு. இந்த வழியா போகும்போது அந்த கடையில சாப்பிடுவேன், ரொம்ப நல்லா இருக்கும். உங்க கடையை இன்னைக்கு தான் பார்க்குறேன் என்றேன். எந்த ஊரு? அடிகளார் மங்கலம் பக்கத்துல தான். உப்புமா நல்லா இருந்தது. பெருசா கடை வச்சா நல்லா ஓடும். பார்க்கலாம். உப்புமா செஞ்ச பொண்ணு உங்க பேத்தியா? பார்த்தீங்களா? காலார நடந்த போது பார்த்தேன். என் மருமக, நீங்க சொன்னீங்களே மணி, அவர் சம்சாரம். இப்போ அவரு மாலை போட்டு போட்டோ சுவத்துல மாட்டி இருந்ததை பார்க்கலையா? போயிட்டாரா? ம், விபத்து. இங்கேயே தான் யாரோ லாரிக்காரன் அடிச்சு போட்டுட்டு போயிட்டான். ஐயோ, அப்புறம்? மருமகளுக்கு புருஷனோட சேர்ந்து சமையல் செஞ்சு பழக்கம். அப்போ கடையில் ஆளுங்க இருப்பாங்க, இவள் சமைப்பா, அவங்க உதவி செய்வாங்க. கடை நல்லா போச்சு. அவன் போயிடுவான்னு யாரும் நினச்சி பார்க்கல. அழுது முடிச்சவுடன் என்ன செய்யலாம்னு யோசனை செஞ்சோம். போகிறவங்க போயிட்டாலும் இருக்கிறவங்க சாப்பிடணுமே, கூடவே செத்துட முடியுமா? அவன் வச்சுட்டு போன கடையை தொடர்ந்து நடத்தலாம்னு முடிவு செஞ்சோம். கை பொண்ணு சிறுசு வேற, அதை கல்லாவில் உட்கார வைக்க முடியுமா? படிச்சுட்டு இருந்த தம்பிகளை உதவிக்கு வச்சுக்கிட்டா. அக்கா சமப்பா, தம்பிகள் மீதி வேலையெல்லாம் பார்த்துக்கணும்னு திட்டம் போட்டோம். இங்கே வந்தா எங்கள் கடையை வேறொருத்தர் நடத்திட்டு இருந்தாரு. எங்ககிட்ட வேலை செஞ்சவங்க அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. மணி போனவுடன் கடையை மூடிடுவோம்னு நினச்சிருக்காங்க. நாங்கள் போய் நின்றவுடன் உங்கள் மகன் கடன் வாங்கியிருந்தான், பதிலுக்கு கடையை எடுத்துக்கிட்டோம், கணக்கு சரியாயிடுச்சு என்றனர். அவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு வேற இருந்துச்சு என்றார் கிழவர். அப்புறம் நாங்கள் வெளியேறிட்டோம். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதில் இட்லி பானை கடாயின்னு முக்கியமான பாத்திரம் வாங்கினோம். அக்காவும் தம்பிகளும் விடிகாலையிலிருந்து நடுஇரவு வரைக்கும் உழைக்கிறாங்க. கடை ஓடுது. ரொம்ப தைரியமாக முடிவு செஞ்சுருக்கீங்க. மூடின கதவுகளை பார்த்து விசனப்படுவது தான் மனுஷன் இயல்பு. ஆனால் இன்னொரு வாசல் திறந்திருக்கிறத நாம சுய பச்சாதாபத்தில் பார்க்கறதில்ல. கை சுத்தமாக நிறைவா வர்றவங்க மனசு நோகாமல் வயித்த நிரப்பியாக அனுப்பணும். நம் உழைப்பிற்கும் லாபம் வச்சு விற்கணும். நேர்மை, உழைப்பு, திறமையை வைத்து முன்னேறணும்னு முயற்சி செய்கிறோம். இப்போ பசங்களும் சமைக்க கற்றுக்கிட்டாங்க. இந்த வருஷம் பள்ளிக்கூடத்தில் சத்துணவு செய்து தர சொல்லி வாய்ப்பு வந்திருக்கு. கோவிலில் பிரசாதம் செய்து கொடுக்க ஒப்பந்தம் போட்டிருக்கோம். கேஸ் சிலிண்டர் அடுத்த மாதம் வருது. மிக்சி கிரைண்டர்னு ஒவ்வொன்றா வாங்கிட்டு இருக்கோம். உழைப்பு தான் உயிர் நாடி. அதில் நம்பிக்கை வச்சா எந்த கஷ்டத்தையும் சமாளிக்கலாம் என்றார்.
பேச வாயிழந்து நின்றேன். அந்த சின்ன பொண்ணுக்கு இருபது வயது இருக்குமா? படித்தவள் போல் தெரியவில்லை. பெரியவனுக்கு பதினைந்து வயது இருந்தால் அதிகம். தம்பியாம். இருபது வயதில் புருஷன் மரணம். இரு தம்பிகளும் கிழவருமே ஆதரவு. யாரிடமும் பணம் இல்லை. ஆனாலும் நெஞ்சில் உரமும் நேர்மை திறனும் மாளாத உழைப்பும் துணிவும் துடிப்பும் இருக்கு. ஏன் இவை எதுவுமே என்னிடமில்லை? என்னை நம்பி வந்த பெண்ணையும் பெற்ற பிள்ளைகளையும் நிராதரவாக விட்டுவிட்டு நான் மட்டும் தப்பிக்க ஏன் யோசித்தேன்? சுயநலமா? கோழைத்தனமா? ஒரு சின்ன பெண்ணால் முடிந்தது என்னால் முடியாதா? கிழவர் சொன்னாரே, வாழ்க்கை இன்னொரு வாசலை திறந்து வைக்கும் என்று. அது இதுதானா? இத்தனை பெரிய தவறை செய்ய இருந்தேன். மூடிய கண்ணோரம் நீர் கசிந்தது. ஊருக்கு திரும்ப முடிவெடுத்தேன். காலையில் கோவில் குளத்தில் முகம் கழுவி நிமிர்ந்தேன். டீயுடன் நின்றிருந்தான் சின்ன பையன். பஸ் நிறுத்தம் எங்க இருக்குப்பா? பக்கத்துல தானே, பஸ் இங்கே தான் நிற்கும், ஏறிக்கங்க. பஸ் நிறுத்தம் வரை வந்து வழிகாட்டி சென்றான் சிறுவன்.